Hello guys, welcome back to my channel. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். அப்படியே அமனுமே ருபினாமா கிட்ட போயிட்டு இருக்கா. அவங்களுமே அல்ல இவன் நம்மள கண்டுபிடிச்சிடக்கூடாது அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ளேயே நினைச்சிட்டு இருக்காங்க. அப்ப அம்மனுமே வந்து ருபினாமா அப்படின்னு சொல்லவுமே நீங்க தான் அப்படின்னு சொல்ல வாரான். ஆனா இவங்களுமே வந்து இங்க பாருப்பா, நீ அப்புறம் தான் கச்சாஜன்ல இருந்து உன்னுடைய ஃபார்முக்கு வந்திருக்க, நீ கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும், அது ரொம்பவே அவசியம் அம்மன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது வெளியிலயுமே சத்தம் கேக்குது. அப்ப இவங்க எல்லாரும் ஓடி போயிடுறாங்க. அம்மனும் ருபினாமாவுமே வரல அந்த இடத்துக்கு. அப்ப பார்த்தா இந்த ஷயரி இருக்கல்ல, அதாவது நட்டாஷா, அவ வந்து நம்ம ஷயரியை பிடிச்சி கழுத்தை பிடிச்சி நெரிச்சிட்டு, இங்க பாருங்க நட்டாஷா வீட்டுக்கு வந்திருக்கா, அவ நம்ம வீட்டுக்குள்ள வரணும்னு நினைக்கிறா, இதெல்லாம் சரியில்லை, இவளை வந்து நீங்க உங்க பவர்ஸ் வச்சு அட்டாக் பண்ணுங்க ரோஷினி அப்படின்னு சொன்னா அவ அட்டாக் பண்ண வர்றதுக்குள்ள நம்ம ரேஹான் டக்குன்னு அந்த இடத்துக்கு வந்து அந்த லிக்விடை கொண்டு வந்துட்டானா. சோ அவங்க ரெண்டு பேருமே அவங்கவுங்க உடம்புக்கு எக்ஸ்சேஞ்ச் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் நட்டாஷாவுமே அவன் கெட்டி போட்டுடுறான் வாயெல்லாம். அப்ப ஷயரியுமே நான் பாதி உண்மையை கண்டுபிடிச்சிட்டேன், நான் சொல்லக்கூடாதுன்றதுக்காக தான் அந்த நட்டாஷா இப்படி பண்ணிட்டா அப்படின்னு சொல்லவும், என்ன உண்மையமா நீ கண்டுபிடிச்ச அப்படின்னு வீட்டுல உள்ளவங்க கேக்குறாங்க. ரோஷினியுமே கேக்குறாங்க. இங்க பாருங்க, இந்த வேலையை பார்த்துட்டு இருந்தது ஃபுல்லாமே ருபினா அம்மா தான், அவங்க தான் இப்படி பண்ணிருக்காங்க அப்படின்னு சொன்னா பாட்டியுமே உனக்கு ருபினாவை பத்தி என்ன தெரியும், அவ அவ்வளவு ஹெல்ப் பண்ணிருக்காமா, உங்களுக்கு நீ ஏமா இப்படிலாம் பேசுற ருபினாவை பத்தி அப்படின்னு சொன்னா, எனக்கு உண்மையிலேயே தெரியல ருபினா அம்மா எதுக்காண்டி இப்படி பண்றாங்கன்னு, ஆனா அவங்களுடைய மோட்டிவ் இப்படிதான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அப்ப ரோஷினியுமே சொல்றாங்க ருபினா அம்மாவை கூப்பிடுங்க, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கா கிளியர் பண்ணிக்கலாம் அப்படின்னு. அங்க பார்த்தா ருபினா அம்மாவுமே இல்ல, அம்மனுமே வராதது தெரிஞ்சு வீட்டுல உள்ளவங்க எல்லாருமே எல்லா இடத்துலயும் தேடிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோயினுமே கரெக்டா ரூம் கிட்ட வந்துடுறா. அங்க பார்த்தா ருபினா அம்மா நிக்காங்க, பக்கத்துல அம்மன் வந்து படுத்து கிடக்கான். அம்மன் உங்களுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்க ருபினா அம்மாவுமே அதெல்லாம் ஒன்னும் பிரச்சனை இல்லம்மா, ஒரு சர்பத் மாதிரி கொடுத்துருக்கான், அவன் வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கட்டும், அவனுக்கு ரெஸ்ட் தேவைமா அப்படின்னு சொல்லவுமே நம்ம ரேஹான் அந்த இடத்துக்கு வந்து அண்ணா அண்ணா உங்களுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி எழுப்பி விட்டுட்டு இருக்கான். நம்ம அம்மனுமே தூங்கிக்கிட்டே தான் இருக்கான், எந்திக்கவுமே மாட்டேங்கிறான். அப்புறம் பார்த்தா ஹீரோயின் உங்களுக்கு என்னாச்சுங்க அப்படின்னு சொல்லி எந்திங்க ப்ளீஸ் அப்படின்னு சொன்னா அவன் டக்குன்னு ஓட்டக்குன்னு வச்சு சொல்லிட்டு இருக்கானா. உடனே இவங்களுமே புரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் ருபினா அம்மாவுமே அவன் ரெஸ்ட் எடுக்கட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து போறாங்களா. அப்பவுமே ஹீரோயின் அங்க போயிட்டாங்க அப்படின்னு சொல்லவுமே அவன் எஞ்சிட்டான். நீங்க எதுக்காண்டி இப்படி பண்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்டா எனக்கு ருபினா அம்மா மேல டவுட்டா இருக்கு அப்படின்னு அவன் சொல்றான். எனக்கு அச்சாஜன்னா மாத்துறதே ருபினா அம்மா தான், அது எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லவும் ஷயரியுமே அதே டவுட் தான் பண்றா. ஆனா வந்து எதுக்காண்டி அவங்க இப்படிலாம் மாத்தணும், அவங்களுக்கு என்ன மோட்டிவ் இருக்கணும் அப்படின்ற மாதிரி இவங்களும் ஒரு பக்கம் முழிச்சிட்டு இருக்காங்க. அந்த பக்கம் பார்த்தா நட்டாஷா ஒரு ரூம்ல போட்டு அடைச்சிட்டு இருக்கா ஷயரி. அப்ப வந்து ருபினா அம்மாவுமே ஷயரி அப்படின்னு கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் ஆமா உன் பேர் நட்டாஷா தானே, சாரி நான் மறந்துட்டேன், நம்ம ரெண்டு பேர் பேசும்போது நட்டாஷா தானே கூப்பிடுவேன் அப்படின்னு சொன்னா இவளுக்குமே புரிஞ்சிருச்சு இவங்க ஏதோ உண்மையை சொல்ல போறாங்க அப்படின்ட்டு. அப்பவுமே அவளும் சொல்லுங்க ரூபினா அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும்போது அவங்களுமே சொல்றாங்க, நான் சொன்ன விஷயத்தெல்லாம் நீ பண்ணிட்டியா அப்படின்னு கேட்டா ஆ நான் பண்ணிட்டேனே அப்படின்ற மாதிரி இவங்க ஆக்ட் பண்ணிட்டு இருக்கும்போது இன்னைக்குதான் அந்த ரோஷினியோடைய சாவு அப்படின்னு சொன்னா அயனாவா இருக்கிறவங்கள எப்படி சாகடிக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்கவுமே அதெல்லாம் சாகடிக்கலாம், 3 ஏஞ்சல் அவங்கள பாதுகாத்துட்டு இருந்தாங்க, ஆனா இப்போ அது ஒரே ஏஞ்சலா மாறிட்டா, சோ அதனால அவ ரொம்ப வீக்கா இருக்கா, அதனால நம்ம சாகடிச்சிடலாம் ஈஸியா அப்படின்ற மாதிரி இவங்க ஒரு பக்கம் சொல்ல, அப்பவுமே ஷயரி வந்து நட்டாஷா மாதிரியே ஆக்ட் பண்ணிட்டு இருக்கும்போது இவங்களுமே சொல்றாங்க, அவனுடைய வாள் இருக்குல்ல, அந்த வாளை வச்சு நான் சாகடிச்சிருவேன் அப்படின்னு. உடனே இவ எதுவும் தெரியாத மாதிரியே அப்படியா ஆ சரி அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும்போது அந்த வாளுமே என்கிட்ட தான் இருக்குன்னு உனக்கு தெரியும்ல அப்படின்னு சொல்லி கேட்டா, ஆமா ஆமா எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி இவளுமே ஆக்ட போட்டுடுறா. அதுக்கப்புறம் சரி நான் போய் வேலையை பார்க்க அப்படின்னு அந்த இடத்துல இருந்து கிளம்பிடுறாங்க. இவங்களும் இங்க பேசிட்டு இருக்கும்போது நம்ம ஷயரி நேரா ரூமுக்கு வந்து இங்க பாருங்க, அமன் உங்களை சாகடிக்கலாம் அவங்க பிளான் பண்ணல, ரோஷினியை சாகடிக்கத்தான் அவங்க பிளான் பண்றாங்க அப்படின்னு சொல்லவுமே என்னையே அவங்க தேவையில்லாம சாகடிக்கணும்னு நினைக்காங்க அப்படின்னு கேட்டா அது எனக்கு தெரியல ரோஷினி, ஆனா நான் வந்து நட்டாஷா மாதிரி தான் பேசிருக்கேன், ரொம்ப டீப்பா பேசினா ஷயரின்னு தெரிஞ்சிரும் தான் நான் அமைதியா வந்துட்டேன். அது மட்டும் இல்லாம உங்களுடைய வாள் அவங்க கிட்ட தான் இருக்கு, நீங்க போய் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொன்னா சரி நாங்க போய் எடுத்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி இவங்க நின்று பேசிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல ருபினாமாவுமே கிராஸ் ஆகுறாங்க. உள்ள நின்று யாரோ பேசிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. தென் உள்ள வந்து பார்த்தா இவங்களுமே ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அமன் தூங்குற மாதிரி தான் ஆக்ட் பண்ணிட்டு இருக்கான். அப்ப வீட்டுல உள்ளவங்களுமே அங்க நின்று பேசிட்டு இருக்கிற மாதிரி தான் ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ரோஷினி என்ன பண்ற, எல்லாம் ஓகே தானே அப்படின்னு கேட்டா ஆமாம்மா ஓகே தான், அமன் இன்னும் நல்லா தூங்கிட்டு தான் இருக்காரு, நீங்க ஏதோ ஷர்பத் கொடுத்தீங்கன்னு சொன்னீங்கல்ல, சோ அதனாலதான் அவர் ரெஸ்ட் எடுக்கட்டும்னு அப்படின்னு நான் விட்டுட்டேன் அப்படின்னு சொன்னா ஆமாம்மா இதுவும் கரெக்ட் தான் அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. சரி ரூபினாமா நீங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ பேசாட்டு அங்க நின்னுட்டு இருக்கும்போது அவங்க போயிட்டாங்கன்னு நினைச்சு வெளியில போக பாக்குறான். நம்ம அம்மனுமே அவனுடைய மேஜிக் ஸ்டிக் வச்சு காரெல்லாம் எடுத்துட்டு வந்துட்டு இருக்கான். இவங்களுக்குமே கொஞ்சம் டவுட் வந்துருச்சு. ஏமா நின்ன ஒரு நிமிஷம் ரோஷினி அப்படின்னு சொன்னா என்ன ரூபினாமா அப்படின்னு சொல்லி கேட்கவும் நீ எதுக்குமா வெளியில போற சம்மந்தம் இல்லாம அப்படின்னு சொல்லி கேட்டா எனக்கு கொஞ்சம் ஃப்ரெஷ் ஏர் வேணும்னு தோணுச்சு, அதனாலதான் வெளியில போனேன், மிச்சப்படி ஒண்ணும் இல்ல ரூபினாமா அப்படின்னு சொல்லவுமே சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசாட்டு போறாங்க. இவளுமே சட்டுன்னு அமன் கூட கார்ல ஏறி போயிட்டா. இவங்களுமே சரி நம்ம வீட்டுக்கு போனோம் டைம் ஆச்சு அப்படின்னு வரவும் இவங்க ரெண்டு பேரும் நான் உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீ என்னப்பா பேசணும் என்கிட்ட அப்படின்னு சொன்னா ஷயரி ரேஹானுமே வந்து இங்க பாருங்க ருபினாமா, நாங்க கொஞ்சம் உங்கள்கிட்ட ஒரு இம்பார்ட்டன்டான விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லுவோம். நான் டயர்டா இருக்கேன்ப்பா, நான் வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லவுமே குடும்பத்துல உள்ள எல்லாருமே வந்து இவங்களுடைய மேரேஜை பத்தி தான் பேசணும் அப்படின்னு சொன்னா அதை ஏன் என்கிட்ட பேசுறீங்க அப்படின்னு கேட்கவும் இப்ப ஷயாரிக்கு இருக்கிற ஒரே சொந்தம் நீ தாமா, உன்னை வச்சுதானே பேச முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் ஒரு பக்கம் டைவர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இந்த பக்கம் ஹீரோ ஹீரோயினும் எங்க தான் அந்த வாள் இருக்கு அப்படின்னு பாக்குறதுக்குள்ள ருபினாமா அந்த வீட்டுக்கு வந்தது தெரிஞ்சு விரல்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. அப்புறம் பார்த்தா ருபினாமா டக்குன்னு வந்து அந்த புக்குக்குள்ள வாழை எடுக்கிறாங்க. நான் ஏன் இப்போ வந்து இந்த வாழை எடுத்தேன்னா நான் செக் பண்ண தான் வந்திருக்கேன், யாரும் திருடிடுவாங்களோ அப்படின்ற ஒரு பயம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாளை வச்சுட்டு அப்படி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இவனுமே வந்து அந்த புக்குக்குள்ள இருக்கிறது தான் தெரியும்ல, ஸோ அவனுடைய மேஜிக் ஸ்டிக் வச்சு அந்த வாளை எடுத்துட்டு வீட்டுக்குமே வந்துட்டான். அப்ப வீட்டுல உள்ளவங்க அதாவது ஷைரி ரஹான் இருக்காங்கல்ல, ஸோ அவங்க கேட்கறாங்க வாளை எடுத்துட்டீங்களா என்ன ஏதுன்ட்டு. அப்பவுமே ஹீரோ ஹீரோயினும் ஆமா நான் வாளை எடுத்துட்டோம் அப்படின்னு சொல்ல ஹீரோயினுமே எனக்கு ஏதோ இப்ப தப்பா படுது அப்படின்னு சொல்லிட்டு வாயை கூட மூடி இருக்க மாட்டா. அப்படி அவகிட்ட அவளை சுத்தி கண்ணாடி பாக்ஸ் மாதிரி இருக்கு, அவளுமே உள்ள மாட்டிக்கிட்டா. அப்பவுமே ருபினாமா அந்த சேர்ல கெத்தா உட்கார்ந்துருக்காங்க. இவங்களுமே பார்த்துட்டு நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டா நான் சரியா தான் பண்றேன், நான் உன்னுடைய பொண்டாட்டிய சாகடிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உள்ள பார்த்தா ப்ளூ கேஸ் எல்லாம் அனுப்பி விடுறாங்க. அப்ப ஷயரியோ இந்த கேஸ் ரோஷினியவே சாகடிச்சிரும், ப்ளீஸ் அமனா எப்படியாச்சும் காப்பாத்துங்க அப்படின்னு சொன்னா இவனுமே நான் என்னதான் பண்றது இப்போ அப்படின்னு முடிச்சுட்டு இருக்கும்போது இங்க பாரு அதோடைய சாவி என்கிட்ட இருக்கு, இன்னைக்கு அவ செத்தா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் பார்த்தா ரேஹானுமே அண்ணா நீங்க உங்களுடைய வாளை கூப்பிட்டு நம்ம ஹீரோயினை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். உடனே அமனுமே ஜின்சா அப்படின்னு கூப்பிட்டு இருக்கான். அப்ப இவங்களுமே பார்த்துட்டு வால் எப்படி இவன்ட்ட வந்துச்சு அப்படின்னு யோசிச்சு இருக்கும்போது ஷயரியுமே டக்குன்னு காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லவுமே, ஷயரி நீ என்ன வேலை பார்த்துட்டு இருக்க, நீ நட்டாச்சா இல்லையா அப்படின்ற மாதிரி தான் அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தா அவனுடைய வாளையுமே அவன் கூப்பிட்டு இருக்கான். உடனேட்டு இவங்கள்ட்டையுமே இங்க பாருங்க என்னுடைய பொண்டாட்டியை காப்பாத்துங்க, இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் இந்த வாளை வச்சு உங்களை குத்திடுவேன் அப்படின்னு சொன்னா அவளுமே உன்னால ஆனதை பாத்துக்கோ அப்படின்னு சொல்லவுமே டக்குன்னு இவன் அந்த வாளை போடவுமே அப்படி சேரை பின்னாடி திருப்பிக்கிறாங்க. அங்க பார்த்தா ஓல்டாயானா தான் இருக்காங்க. அவங்களையுமே இவன் குத்திட்டான் போல, நீ என்ன காரியம் பண்ணி வச்சிருக்காம ஓல்டாயானாவை இப்படி சாகடிச்சியே நீ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போது அப்படியே ரூபினா அம்மாவுமே நம்ம ரோஷியை காப்பாத்தி விட்டாங்க போல. அதுக்கப்புறம் தான் இனிமேல உனக்கு எவ்வளவு பெரிய தண்டனை கொடுப்பாங்கன்னு பாரு அப்படின்ற மாதிரி சொல்லவுமே நம்ம ஹீரோயின் வந்து நீங்க ஏன் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டா வீட்டுல உள்ளவங்க எல்லாருமே வந்துடுறாங்க. பாட்டியுமே வந்து எனக்கு தெரிஞ்ச ரூபினா நீ இல்லம்மா, நீ இப்படிலாம் பண்ண மாட்டமா என்னைக்குமே அப்படின்னு சொன்னா, நீங்க உங்களுக்கு தெரியாத ரூபினா தான் நானே, நான் ஃபர்ஸ்ட் அயானா தான், நான் ஜின்னு கூட சண்டை போகும்போது என்னுடைய ஹார்ட்டை வந்து இந்த ஜின்னு எடுத்துக்கிச்சு, அதுக்கப்புறம் அயானா இதுல உள்ளவங்க என்னுடைய ஹார்ட்டை இவ இன்னசென்ட்னு இவளுக்கு கொடுத்துட்டாங்க, நிச்சயமா எனக்கு அந்த ஹார்ட்டை வேணும்னு தான் நான் இவ்வளவு தூரம் போராடிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னா, இதெல்லாம் தப்பு இல்ல ரூபினா அப்படின்னு சொல்லி கேட்டு இருக்காங்க. அப்ப வந்து ரோஷினியோடைய அம்மாவுமே ரூபினா நீ இந்த மாதிரி ஒரு காரியம் பண்ணியிருப்பீங்க நான் நினைச்சே பார்க்கல, அது என்னுடைய பொண்ணை எப்படி இப்படி பண்ண உங்களுக்கு மனசு வந்துச்சு அப்படின்ற மாதிரி கேட்டா, என் மேல என்ன தப்பு இருக்கு, இந்த வீடே என்னுடைய வீடு தான், அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த அம்மனுடைய அப்பா என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு, ஆனா அவர் என்ன வச்சிருந்தாரா, என்னை வீட்டை விட்டு வெளியில பத்தி விட்டாரு, நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு இவ்வளவு தூரம் ஸ்ட்ரகிள் பண்ணிருப்பேன், நான் 200 வருஷமா அந்த ஹார்ட்டுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா இதெல்லாம் அப்படின்னு சொன்னா வீட்டுல உள்ளவங்களுமே ரொம்ப ஆச்சரியமா பாத்துட்டு இருக்காங்க. அப்ப அமன் வந்து என்னுடைய வாளு அப்புறம் ரோஷினியோடைய பவர்ஸ்லாம் வந்து என்ன எங்களை காப்பாத்தும் நினைச்சிட்டு இருக்கீங்களா, அது காப்பாத்தும் தான், நான் இல்லைன்னு சொல்ல, அதை விட எனக்கு எங்க குடும்ப சப்போர்ட் தான் முக்கியம், அப்படி எங்க குடும்ப சப்போர்ட் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன் நாங்க எந்த ஒரு இதனாலும் டிஃபீட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நான் நிச்சயமா ரோஷினியை சாகடிக்கத்தான் செய்வேன் அப்படின்ட்டு அவங்க அந்த இடத்துல இருந்து போயிட்டாங்க. அப்புறம் பார்த்தா இவங்களுமே பேசிட்டு இருக்காங்க ருபினா அம்மாட்ட இருந்து எப்படி ரோஷினியை காப்பாத்துறது அப்படின்ற மாதிரி. எப்பவுமே ஹீரோ சொல்றான் அவங்கள தோக்கடிக்கணும், அதுக்கு ஏதாச்சும் வழியை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொன்னா நம்ம ஹீரோயினுமே நம்ம ஏன் புதுசு புதுசா எல்லாரையுமே பகைக்கு உண்டாக்கணும், நம்ம அதை மாதிரி செய்ய வேணாம், நம்ம போய் அவங்கள்ட்ட சாதுவா பேசி பார்க்கலாமா அப்படின்னு சொன்னா அவங்க ஒண்ணு சாகடிப்பேன்னு சொல்லிட்டு இருக்காங்க, அப்ப எப்படி நம்ம போய் பேசுறது அப்படின்னு கேட்கவுமே நான் என்ன சொல்றேன்னா எனக்கு உங்க கூட வாழணும், நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழணும் அப்படிதான் நான் நினைக்கிறேன், அதுவுமே எனக்கு போதும், ஆனா மிச்சப்படி இந்த சண்டை இதெல்லாம் வேணாமே, இவ்வளவு நாள் ரொம்ப நம்ம பாடா பட்டுட்டோங்க, இப்ப போயிட்டு மறுபடியுமே ருபினாமா யாரு, நம்ம வீட்டுல உள்ளவங்க தானே, அவங்கள்ட்ட போய் சண்டை போட்டா என்ன ஆக போகுது அப்படின்னு கேட்டா, இங்க பாருமா எனக்கும் உன் கூட சேர்ந்து வாழணும்னு தான் ஆசை, ஆனா நான் இல்லைன்னா சொல்லல, ஆனா அவங்க உன்னை சாகடிப்பேன்னு சொல்லும் போது ஒண்ணு நாங்க ப்ரொடெக்ட் பண்றது தானே எங்களுடைய வேலை அப்படின்ற மாதிரி அவன் ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்கான். அப்படியே இவங்க ரெண்டு பேருமே தூங்கிடுறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு ஹீரோயினுமே கண்ணை முழிச்சு பார்த்தா அங்க ஒரு ஏஞ்சல் வந்த மாதிரி இருக்கு. கண்பாவா இங்க பாருங்க ஏதோ ஒண்ணு வந்துச்சு அப்படின்னு சொன்னா சரிவா கீழே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் இறங்கி வந்து பார்க்கும்போது ஒரு விஷுவலா இவங்களுக்கு எல்லாமே காமிக்குது ரூபினா அம்மா லைஃபை பத்தி. அப்படியே இவங்களுமே பார்த்துட்டு இருக்கும் போது திடீர்னு பார்த்தா அவங்களுடைய அப்பா அந்த குழந்தைய விடுற மாதிரி அந்த சீன் வரும். ஸோ அப்பவுமே ஹீரோயின் பார்த்துட்டு இது யார் குழந்தை அப்படின்னு சொன்னா எங்க அப்பா இவ்வளோ மோசமானவரா அப்படின்ற மாதிரி அவனுமே பார்த்துட்டு இருக்கான்.
அப்பவுமேட்டு அந்த குழந்தைய சல்மா ஆண்டி எடுத்துட்டு இருக்காங்க. அப்ப ரோஷினியுமே பார்த்து இந்த குழந்தைய நான் தான் அமன் அப்படின்னு சொல்லவுமே அவனுக்கு சரியான ஷாக். அப்புறம் உட்காந்து அழுதுட்டு இருக்கா. என்னுடைய அப்பா அம்மாவை பத்தி நான் ரொம்ப தப்பா நினைச்சேன், ஆனா இந்த மாதிரி என் அப்பா அம்மா இருப்பாங்க நான் நினைச்சே பார்க்கல. இவ்வளவு நாள் நான் அவங்கள வெறுத்துட்டு இருந்தேன், ஆனா அவங்கள ஒரு முறை கூட என்னால பார்க்க கூட சான்ஸ் கிடைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு அவ ரொம்ப அழுதுட்டு இருக்கா. அப்பவுமே அமன் அங்க அப்படியே ஸ்டப்பனா நின்னுட்டு இருக்கான். கொஞ்ச நேரம் கழிச்சு இவளுமே அமன் இங்க பாருங்களேன் அப்படின்னு சொன்னா இவனுமே எங்க அப்பா இவ்வளவு மோசமானவரா இருந்திருப்பாரு, நான் என் வாழ்க்கையில கூட நினைச்சு பார்த்ததே கிடையாது, என்ன ஜென்மத்துல செஞ்ச பாவமோ, சை இவரை மாதிரி ஒருத்தவர் இந்த வீட்டுக்கு வந்திருக்கவே கூடாது, அப்பாவி ரூபினா அம்மாவுமே இப்படி மாத்திட்டாரா வச்சுட்டாரா அப்படின்னு சொல்லி அவனுடைய ஆதங்கத்தெல்லாம் கொட்டிட்டு இருக்கான். இங்க பாருங்க அமன், எல்லாமே நன்மைக்கு தான், இப்படி மட்டும் இல்லைன்னா நான் உங்களுக்கு கிடைச்சிருக்க மாட்டேன், உங்களை மாதிரி ஒரு நல்லவர் எனக்குமே கிடைச்சிருக்க மாட்டாங்க, சோ அல்லா நோஸ் பெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு அவனையுமே ரொம்ப சமாதானப்படுத்திட்டு இருக்கான். அவனுமே சமாதானமே ஆக மாட்டேங்கிறான். அதுக்கப்புறம் எப்படியோ சமாதானம் ஆயிட்டான். அதுக்கப்புறம் பார்த்தா இவனுமே பாட்டிட்டு நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லிட்டு இருக்கான் ஒரு பக்கம். அப்படி இந்த பக்கம் பார்த்தா ருபினா அம்மாவை காமிக்கிறாங்க. அவங்க வீட்லயுமே யாரோ நாக் பண்ற மாதிரி தெரியுது. யாருன்னு பார்த்தா ரோஷினி. நீ ஏன் இங்க வந்த அப்படின்னு சொல்லி கேட்டா, நான் ரூபினா அம்மாவா உங்கள்கிட்ட சில விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டா. உடனே சரி உள்ளவா அப்படின்னு சொல்லி கூட்டு வச்சு பேசிட்டு இருக்காங்க. அப்ப இவளுமே சொல்றா, இந்த ஏஞ்சல் ஹார்ட் எனக்கு இருக்கிறதுக்கு தகுதியே கிடையாது, உங்களுக்கு இருக்கிறதுக்கு தான் தகுதி, அதனால இதை நீங்க எடுத்துக்குவீங்கன்னு எனக்கு தெரியும், நிச்சயமா நீங்க எடுத்துப்பீங்க, நான் எந்த விஷயத்தையும் தடுக்க போறதே இல்லை அப்படின்னு இவ ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்கா. அப்படி இந்த பக்கம் நம்ம ஹீரோவோ பாட்டிக்கிட்டேன், ஆனா அவளை எப்படி நான் சாகுன்னு நான் விடுவேன், சோ நான் அவளை எப்படி காப்பாத்துவேன் அப்படின்ற மாதிரி அவங்கள்ட்ட புலம்பிட்டு இருக்கும்போது, இங்க பாருப்பா, உன்னுடைய காதலை வச்சு என்ன வெல்ல முடியாதது எதுவுமே கிடையாதுப்பா, சோ நீ உன்னுடைய காதலை வச்சு உன்னுடைய மனைவியை திரும்பினாலும் நீ கூட்டிட்டு வந்துடலாம்ப்பா, எவ்வளவோ தடைகளை நான் தாண்டி வந்திருக்கேன், சோ இது உனக்கு புரியாதா, அவ கண்டிப்பா செய்யணும்னு நினைக்கிறத நிச்சயமா செஞ்சுதான் தீருவா, ஆனா நம்ம ரோஷினியை மட்டும் எப்படியாச்சும் பாதுகாக்கணும், உன்னுடைய இம்பார்ட்டன்ஸா உன்னுடைய காதல் இருக்கணும், இருந்துச்சுன்னா நம்ம ரோஷினிக்கு எந்த ஒரு பாதிப்புமே வராது அப்படின்னு ஒரு பக்கம் இவங்க சொல்லிட்டு இருக்காங்க. இதோட இந்த பார்ட் கம்ப்ளீட் ஆகுது. இந்த பார்ட் எப்படி இருந்துச்சு அப்படின்னு எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோல உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.